இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து ஆந்திரா குப்பம் பக்கம் வந்து இருக்கு. குப்பம்ல இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இந்த சாந்திபுரம். கிருஷ்ணகிரியில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் வரும் இந்த சாந்திபுரம் மார்க்கெட். வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. நாம வந்து இப்போ வந்து நாட்டு மாடுங்க வந்து பார்க்க போறோம். ஸோ எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னுட்டு. நாட்டு மாடுங்க வந்து இந்த சந்தையில வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ அதே வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க வந்து நிறைய இருக்கும். ஸோ அப்படியே வந்து நாட்டு மாடுங்க வந்து பார்ப்போம். பக்கமாக இருந்தால் தாராளமாக வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து ஒன் டைம் வந்து பாருங்க. ஏன்னா வந்து நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க இந்த மாதிரி வந்து கொண்டு வருவாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுதுன்னுட்டு. ஸோ புதுசாக வந்து நம்மளோட சேனல் வந்து யாராச்சும் வந்து பார்த்துட்டு இருந்தால் மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கண்ணுக்குட்டி வந்து வச்சிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜோடியாக இருக்குது, ஒன்று மட்டும் சிங்கிளாக இருக்குது. என்ன ஜோடி என்ன இது விலை? యాభై ఐదు. அது சிங்கிள் இருபத்தி மூணு.
పైకెత్తే ఇట్లా.
நல்லா இருக்கு மாடு. என்ன செனையா என்னன்னு தெரியல, நல்லா வந்து பெரிய மாடா இருக்கு. என்ன செனையாண்ணா? எத்தனை மாசம் ஆயிடுச்சுக்கிற?
எட்டு மாதம் நடந்துக்கு.
எட்டு மாசம். எந்த ஊர்துனா?
குப்பம்.
குப்பம். என்ன விலைண்ணா இது?
அது நாற்பத்தி ரெண்டு செல் ரெண்டு.
நாற்பத்தி நாற்பத்தி ரெண்டு. ஸோ சென மாடு நிறைய பேர் வந்து சென மாடு வந்து கேட்டு இருந்தீங்க. அதில் வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் வந்து சொல்றாங்க. எட்டு மாசம் செனை. ஆனால் வந்து மாடு நல்லா இருக்கு, பெரிய மாடா. ஸோ நல்லா இருக்கு மாடு. கண்ணுக்குட்டி வந்து வயிற்றுல இருக்குது அப்படியே வந்து தெரியுது. நாற்பதாயிரம் வந்து சொல்றாங்கன்னா நேரில் வந்து பேசினோம்னா ஒரு முப்பது பக்கத்துலேயே வந்து வாங்கலாம். நேரில் வந்து பேசினா எல்லாமே சென மாடு. நம்ம நேரில் வந்து பேசணும். ஸோ ஃபோன் நம்பர் வந்து கேட்டு இருப்பேன், இங்கேயே வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுன்றாங்க. அதுக்காக நம்ம வந்து ஃபோன் நம்பர் வந்து கேட்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுக்குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க ஒரு நாலு கண்ணுக்குட்டி. ஸோ ஒன்று வந்து ஜோடியாக இருக்கு, மொத்த ரெண்டு வந்து சிங்கிள் சிங்கிளாக இருக்கு. ஸோ பொட்டை கண்ணு தான் நல்லா இருக்கு. ஆனால் வந்து பார்க்க ஏருக்கு வந்து தாராளமாக வந்து இந்த மாதிரி கண்ணுக்குட்டிங்க வந்து ஆகும்.
என்ன விலைண்ணா அது ஜோடி? என்ன விலை? அறுபத்தி ரெண்டு. சரி, எந்த ஊருதுண்ணா? சீனிவாசபுரம். இல்லை, எத்தனை மாசம் கண்ணுண்ணா இது? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சா? ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதா கண்ணுக்கு? ஸோ நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஏருக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையாக இருக்கும். ஸோ இன்னும் வந்து பல்லு வந்து போட கிடையாது. நல்லா வந்து அருமையான கண்ணு. ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன், தேவைப்பட்ட நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நிறைய வந்து வளர்ப்பு கண்ணுக்குட்டி இந்த மாதிரி எல்லாம் வந்து சேல்ஸ் பண்றாங்க. ஸோ நம்ம வந்து வாரம் வாரம் வந்து இவங்களை வந்து பார்க்குறோம். ஸோ நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து வச்சுட்டு இருக்காங்க. உங்களோட ஃபோன் நம்பர் வந்து கேட்டு சொல்றேன். நான் உங்களோட ஃபோன் நம்பர்னா eight seven nine two nine three six three eight five. சரி சரி, உங்கள் பேர்னா? வினோத். சரி. ஸோ இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு கண்ணுக்குட்டிங்க வந்து இருக்கு. ஸோ ஒன்று கருப்பு. இது என்ன விலைன்னா
Twenty five.
Twenty five. அந்த பிளாக்கு டுவெண்ட்டி. ஸோ இருபது அந்த கருப்பு கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு. ஸோ இவரோட தான் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிக்கணும், விசாரிச்சு பாருங்க. ஸோ நிறைய வந்து கண்ணுக்குட்டி வந்து வாரம் வாரம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு தான், எதுவுமே வந்து காளை கண்ணு வந்து கிடையாது. எல்லாமே வந்து அருமையாக இருக்கு கண்ணுக்குட்டிங்க. ஸோ இது வந்து மாடு வந்து நல்லா இருக்கு. என்ன செனையா என்னன்னு தெரியல. என்ன செனையானா?
சரி, எட்டு மாதம்.
எத்தனை மாசம் ஆயிருக்கு? எட்டு மாசம் ஆயிடுச்சா? சரி சரி. ஸோ எட்டு மாசம் சேனை நல்லா இருக்கு மாடு. பல்லுனா அரைக்கடை வந்துடுச்சா? சரி சரி. என்ன விலைண்ணா இது?
நாற்பத்தைந்து.
நாற்பத்தி அஞ்சு. ஸோ சென மாடு தான், அரை கடை வந்துருக்கு. எட்டு மாசம் செனை நாற்பத்தி அஞ்சாயிரம் வந்து சொல்றாங்க. நேரில் வந்து பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். நிறைய பேர் வந்து சென மாடு வந்து கேட்டு இருந்தீங்க. ஸோ இது வந்து சென மாடு தான். நல்ல ஒரு ஹைட்டாக இருக்கு மாடு, ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ நல்லா வந்து ஹைட் இருக்கு, நல்லா வந்து உடம்பு இருக்கு மாட்டுக்கு. எட்டு மாசம் செனை. ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன், வேணும்னு நீங்கள் வந்து கால் பண்ணி வாங்கிட்டு போகிறதா வாங்கிட்டு போங்க. நேரில் வந்து பேசினா கம்மி பண்ணலாம். நான் உங்களோட phone number nine double six three zero six five double two six. So இதுதான் வந்து அவர் நம்பர் ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குற பாருங்க அவங்களோட நம்பர். ஸோ நாற்பத்தஞ்சு வந்து சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசினா நீங்கள் வந்து வாங்கலாம். எட்டு மாதம் சேனா அரை கடை நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஹைட் இருக்கு, நல்லா உடம்பு இருக்கு. நேரில் வந்து பேசுனா கம்மி பண்ணி கொடுப்பீங்களா? கம்மி பண்ணி கொடுப்பீங்களா நேரில் வந்து பேசுனா? சரி, உங்க பேர்னா?
வெங்கடப்பா.
வெங்கடப்பா. எந்த ஊர்ண்ணா?
இது எம்ஜி உள்கூர்.
ஆ சரி சரிண்ணா. ஸோ நேரில் வந்து பார்க்கணும் பாருங்க, இன்னும் வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். சென மாடு தான்.
ஸோ நல்லா இருக்கு ஜோடி. ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையா இருக்கும். வந்து காலக்கண்ணு தான் அருமையா இருக்கு. ஸோ பல்ல வந்து போட கிடையாது. ஸோ இப்போதான் வந்து போடுறதுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. வந்து இன்னும் வந்து பல்லு போடல. என்ன விலைண்ணா அது?
எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு வருஷம் சொல்கிறான்.
எண்பத்தஞ்சு. இன்னும் பல்லு போட கிடையாது.
இல்லை இல்லை.
ஸோ எண்பத்தி அஞ்சு இன்னும் வந்து பல்லு வந்து போட கிடையாது. ஏருக்கு வந்து அருமையா இருக்கும். ஸோ நல்லா இருக்கு எருதுங்க. நல்லா வந்து பெரிய எருதா தெரியுது. பல்லு போட்டுச்சுனான்னு தெரியாது. ஏன்னா பல்லானா நாலு பல்லு. இது ரெண்டு ஜோடியா?
இது இது ரெண்டு ஜோடி,
இது ரெண்டா? அது சிங்கிள்.
இது ரெண்டு பல்லு.
இது ரெண்டு பல்லு தானா? ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு. இது ரெண்டும் வந்து ஜோடி, அது ஒன்று மட்டும் சிங்கிள். நல்லா இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய எருதா தெரியுது. நல்லா வந்து உடம்பு இருக்கு. என்ன விலைண்ணா அது? விலை என்ன?
ஒன்று பத்து
ஜோடி ஒன்று பத்து. இது சிங்கிள் நாற்பத்தஞ்சு. இதுனா இந்த ஏரெல்லாம் பழகி இருக்கா இல்லை நல்லா பழகி இருக்கு? ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஏர் தான் இருக்கு. ஒன்று பத்து வந்து சொல்றாங்க. நாலு பல்லு. ஸோ சென்டரில் இருக்கிறது நல்லா இருக்கு எருது. இது கொஞ்சம் இதாக இருக்கு. அதுக்கு வந்து நல்லா திமிழ் நல்லா உடம்பு இருக்கு சென்டரில் இருக்கிறதுக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஏருக்கு வந்து அருமையாக இருக்கும். ஸோ பண்டைக்கு வந்து ஆகாத ஏருக்கு இந்த மாதிரி வந்து அருமையாக இருக்கும் ஏறுது. ஸோ நிறைய வந்து இந்த மாதிரி வந்து ஏருக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கு. பண்டை கணக்கு விட்டு ஏதாச்சும் வந்து ஒரு சிலது இருக்கு, அது நம்ம வந்து ஸோ அந்த அளவுக்கு வந்து எதிர்பார்க்க முடியாது இந்த மார்க்கெட்டில். என்ன பல்லுனா இது? பல்லு தெரியலையா?
ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு எருது. ஸோ ரெண்டுமே வந்து ரெண்டு பல்லு தான் வந்து போட்டு இருக்கு. நல்லா இருக்கு ஆனால் வந்து பார்க்கறதுக்கு. என்ன விலைண்ணா இது ஜோடி? ஆ ஸோ என்ன விலைன்னு தெரியல. மாடு வச்சுட்டு இருக்கிறவங்க எங்கேயோ வந்து போயிட்டு இருக்காங்க கொடுத்துட்டு. ரெண்டு பல்லு நல்லா இருக்கு. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ஸோ அந்த ரேஞ்ச் வந்து சொல்லுவாங்க. அது என்ன பல்லுனா
தெரியலண்ணா எனக்கு.
பா தெரியலையா? ஸோ அது வந்து நல்லா வந்து ஹைட் இருக்கு கண்ணுக்குட்டி. பல்லு போட்டுச்சேன்னு தெரியல, காலக்கண்ணு தான். ஸோ சென்டரில் இருக்கிறது வந்து நல்லா இருக்கு. அது என்ன விலைண்ணா அது? போயிட்டு இருக்கா? சரி சரி சரி. ஸோ என்ன விலைன்னு தெரியல. அதனால வந்து நல்லா இருக்கு, ஹைட்டு இருக்கு கண்ணுக்குட்டி. போட்டு இருக்காதுன்னு நினைக்கிறேன். பல்லு வந்து உடம்பு இருக்கு. ரெண்டு கண்ணுக்குட்டி நல்லா இருக்கு. சென்டரில் இருக்கிறது நல்லா இருக்கு, இது வந்து நல்லா இருக்கு. மூஞ்சி சின்னது தான், ஆனால் வந்து நல்லா வரும் கண்ணுக்குட்டி. நான் வந்து கொம்பு இப்போ தான் லைட்டாக வந்திருக்கு. நான் வந்து பல்லெல்லாம் போட்டு இருக்கேன். நல்லா வந்து பெரிய பேர் தான் வரும். ஸோ இது வந்து நல்லா இருக்கு ஜோடி. ஸோ போன வாரம் வந்து இதே மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதுவா என்னன்னு தெரியல, நல்லா இருக்கு எருது.
சரி ஓகே, வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். என்ன வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வந்து ஹெச்சப்பாடு ஜெர்சி மாடுங்க வந்து பார்ப்போம். ஸோ அது வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸில் வரும். ஸோ பார்க்கணுன்னா மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை வந்து வீடியோஸ் வந்து எடுக்க போகிறோம். இதில் வந்து ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். ஸோ கம்மியாக தான் இருக்கும் நாட்டு மாடுங்க. நீங்கள் வந்து எதிர்பார்க்குற மாதிரி நிறையெல்லாம் இருக்காது. பக்கமாக இருந்தால் மட்டும் வாங்க. நாட்டு மாடு வந்து வாங்குனீங்கன்னா ரொம்ப லாங்கில் இருந்தெல்லாம் வர வேணாம். Thank you for வாட்சிங். Bye friends. அடுத்த வாரம் வந்து பார்ப்போம்.